அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, கோடீஸ்வரனாக வேண்டும் ஆசை உங்களுக்கு இருக்கின்றதா? எந்த விதமான பண தொந்தரவுகளும் பண நெருக்கடிகளும் இல்லாமல் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா? வருகின்ற பதினாலாம் தேதி நான் சொல்லும் இந்த மலரை பாருங்கள். ரொம்ப அருமையான ஒரு சூட்சமத்தை சொல்ல போகிறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க ஆடியோ முழுமையாக கேட்டு இந்த சூட்சமத்தை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக நான் சொன்ன நன்மை அப்படியே நடக்கும். சூட்சமத்துக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அருமையான அறிவிப்பு. தமிழ் வருடம் பிறக்க போகுது. பிறக்க போகும் இந்த தமிழ் வருடம் முழுவதும் பனிரெண்டு மாதமும் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்க வேண்டுமா? அப்படி என்றால் சித்திரை மாதம் முழுவதும் தினமும் ஒரு சூட்சம மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்லுங்கள். விநாயகப் பெருமான் மந்திரத்தை நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த சூட்சம மந்திரத்தை உங்களுக்கு சொல்லித் தருவதற்காக சித்திரை மாத விநாயகர் வழிபாட்டு குழு என்ற ஒரு குழுவை தொடங்கியிருக்கின்றேன். இந்த குழுவிற்கு சேர கட்டணம் முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். சேர விருப்பப்படுறவங்க கட்டணத்தை செலுத்திவிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அந்த குழுவோட லிங்க் கொடுப்பேன். சித்திரை மாதம் முழுவதும் இந்த வாட்ஸ்அப் குழு செயல்படும். வாட்ஸ்அப்பில் தினமும் ஆடியோ மூலமாக ஒரு மந்திரம் தரப்படும். பதினெட்டு முறை அந்த மந்திரத்தை தினமும் சொன்னால் போதும். நீங்கள் எப்போ ஓய்வாக இருக்கீங்களோ அப்போ சொல்லிக்கலாம். மாதவிலக்கு நேரத்தில் என்ன செய்யணும், அசைவ உணவு சேர்க்கிற அன்னைக்கு என்ன செய்யணும், மந்திரம் சொல்ல முடியாத அன்னைக்கு விநாயகர் அருள் பேர் என்ன செய்யணும், எல்லாமே இந்த குழுவில் சொல்லி கொடுத்துருவேன். இந்த சித்திரை மாத வழிபாட்டு குழு தமிழ் வருடத்தை உங்களுக்கு யோகமான வருடமாக மாற்றும். நான் ஒரு மலர் பெயரை பற்றி சொல்றேன். அந்த மலரை சேகரித்து சித்திரை மாதம் முதல் நாள் அன்று கனி காணும் அற்புதமான நிகழ்வை செய்வீங்க இல்லையா, அந்த கனி காணும் தாம்பூலத்தட்டில் வைத்து விடுங்கள். தங்கத்திற்கு பதிலாக இதை வைக்கலாம். சித்திரை மாதம் கனி எப்படி காணணும், சித்திரை மாத வழிபாடு எப்படி செய்யணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்கிறேன், கேட்டு பயன்பெறுங்கள். தங்கம் வைக்க சொல்லியிருப்பேன் அந்த தாம்பூலத்தட்டில். தங்கம் வீட்டில் இல்லாதவங்க இந்த மலரை வச்சா கூட போதும், நிச்சயமா அதனுடைய மதிப்பு அதனுடைய பலன் அப்படியே கிடைக்கும். ரொம்ப அருமையான மலர். ஒருவேளை உங்களுக்கு கனி காணும் பழக்கம் இல்லை அப்படின்னா நான் சொல்ற இந்த மலரை அன்று அர்ச்சனைக்கும் அலங்காரத்துக்கும் உங்க வீட்டில் நீங்க பயன்படுத்துனீங்கன்னா அளப்பரிய நன்மை ஏற்படும், கோடீஸ்வர யோகம் ஏற்படும், பணம் உங்களை தேடி வரும். அது என்ன மலர்னா கொன்றை மலர். ஒரு சில இடங்களில் இதை சரக்கொன்றை என்று அழைப்பார்கள். அருமையான ஒரு மலர். இந்த கொன்றை மலரை நீங்கள் கனி காணும் தாம்பூலத்தில் வைத்து விட வேண்டும், அல்லது சுவாமிக்கு அர்ச்சனைக்கும் அலங்காரத்திற்கும் பயன்படுத்த வேண்டும். இந்த கொன்றை மலர் ரொம்ப அற்புதமான ஒரு மலர். எப்படி இருக்குன்னா பாருங்க, டிஸ்பிளேல படம் காட்டியிருக்கேன். இந்த மாதிரி தான் அந்த கொன்றை மலர் இருக்கும். இந்த கொன்றை மலரை நீங்கள் சித்திரை ஒன்றாம் தேதி நான் சொல்லும் முறைப்படி பயன்படுத்தினால் கோடீஸ்வர யோகம் ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். அன்பானவர்களே, உங்களுக்கு முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க வேண்டுமா? வேலின் பரிபூர்ணமான பாதுகாப்பு கிடைக்க வேண்டுமா? வாருங்கள், வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்புக்கு முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அட்சய தேதி முதல் நாம் ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குறோம். பதினோரு நாட்கள் அந்த குழு செயல்படும். இருபத்தி ஒரு சூட்சமங்கள் அந்த குழுவில் சொல்லித் தருவேன். வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு. இந்த வகுப்பில் சேரும் அத்தனை பேருக்கும் அன்று முருகப்பெருமானுக்கும் வேலுக்கும் நடைபெறும் சிறப்பு பூஜையில அர்ச்சனை பிரார்த்தனை நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குழுவில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.